சின்ன மருது பெருது மருது அவங்களுடைய சுதந்திர போராட்ட தியாகம் நமக்கு தெரியும். இப்படி பேசிட்டே போலாம். இன்னும் அவருடைய மாமன்னர் சின்ன மருது பாண்டியனுடைய பிறந்தநாள் விழா. அதே போல சாண்டோ MMA Chinnappa Devar புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் வச்சு அதிகமான படங்கள் எடுத்திருக்காரு. எம்ஜிஆர் மேல மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்காங்க. நம்முடைய மருதமலை இந்த அளவுக்கு பிரசித்தி பெற்றதுன்னா நம்முடைய தேவர் அவர்கள் தான் காரணம். தேவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்க நம்முடைய கோவை மாவட்டத்துல ஜல்லிக்கட்டு நடத்தினார். 28 வருஷத்துக்கு அப்ப 28 வருஷம் தான் நடந்தது. 28 வருஷம் கழிச்சு அதை மீண்டும் நம்ம தான் என்னுடைய தலைமையில மீண்டும் ஜல்லிக்கட்டு நம்ம நடத்தினோம். ஆகவே நம்முடைய மாவட்டத்துக்கு அவர் பெருமை சேர்த்தவர் என்று உங்களுக்கு தெரியும். அவருடைய குடும்பம் எல்லாம் இங்கதான் இருக்கு, ராமநாதபுரத்தில் இருக்காங்க. நீங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் அம்மா அவர்களுக்கும் இன்றைக்கும் எங்களுக்கும் எடப்பாடியாருக்கும் மிகப்பெரிய ஆறுதலாக உறுதுணையா இருக்கிறீங்க. அதை நாங்கள் என்றைக்கும் நாங்கள் மறக்க மாட்டோம். 2026 புரட்சி தலைவர் எடப்பாடியார் தலைமையிலே கண்டிப்பாக அம்மாவுடைய ஆட்சி, புரட்சி எம்ஜிஆருடைய ஆட்சி அமையும். அன்றைக்கு நீங்கள் கொடுத்த கோரிக்கை நாங்களும் கோரிக்கையாக கருப்பு சேர்வை அகமுடையார் அவர்களுக்கு கண்டிப்பாக என்னென்ன மரியாதை செய்யணும் செய்யப்படும் என்று அன்போடு கேட்டு இந்த நிகழ்ச்சிக்கு எங்களை அழைத்ததற்கு நன்றி கூறுகிறேன்.